ஏம்பா இந்த வீட்டில் கேட்கலாம்பா.
ஏம்மா யாரும்மா வீட்டில்?
யாரா இருந்தா என்ன? வணக்கம் தலைவரே, என்ன வீடு தேடி வந்துட்டுக்கிறீங்க?
பரவாயில்லையே, நாங்க தலைவர்னு தெரிஞ்சு வச்சுக்கின்னு இருக்க.
என்ன தலைவரே உங்களுக்கு தெரியாதா? சத்தவ வீட்டுல இருந்து கல்யாண வீடு இருக்க உங்க பேனர் தான் பெருசா இருக்குதே.
நம்மளை பத்தி நல்லா தெரியுது.
ஏம்மா அந்த தொடப்பு தான் கொஞ்சம் வச்சுட்டு பேச.
நீங்க வந்ததுனால கையும் வரல காலம் வரல, அதனால தொடர்பு வச்சிருக்கிறேன், மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேரா?
எத்தனை பேரா என்ன சொல்லலாம்?
இதா யாரு வெளியா?
வணக்கம்ப்பா.
வணக்கம்பா.
நோ, என்ன வீடு தேடி வந்துக்கிறீங்க? ஏய் தொடப்பு தப்பரி.
எப்பா மேலே பட போகுதுப்பா.
எப்பா என்னப்பா மேல தூக்கி போடுற மாதிரி போடுற?
இல்லண்ணா, நீங்க வந்ததுல கையும் வரல காலும் வரலண்ணா.
சரி அதெல்லாம் கொடுப்பா. உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேரு?
என்னடி சொல்றது
ஐயோ, ஓட்டு காசு தர வந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுல அதிகமாகறாங்க சொல்லிடலாம்யா.
அப்படின்ற?
என்ன உங்க பாட்டுக்கு பேசிக்கின்னு இருக்கீங்க? எத்தனை பேர் இருக்கீங்க சொல்லுங்கம்மா.
4 பேர் இருக்கிறாங்க.
4 பேரா? நீங்கள் 2 பேர் இருக்கிறீங்க, இன்னும் 2 பேர் யாரா?
எங்க அம்மா இவங்க அப்பா உள்ள இருக்கிறாங்க.
அப்படியா? கூப்பிடு.
சரி, நான் அப்பா எங்க அப்பா கூட்டினாரு. இரு.
ஏம்பா உங்க அப்பா மட்டும் கூப்பிட்டு வந்தா எப்படியா? இவங்க அம்மாவையும் கூப்பிட்டு வந்துடு.
அது நான் போனாதான் எங்க அம்மா வரும். அவர் முதல்ல அவங்க அப்பா கூட்டு வந்துட்டோம்.
என்னப்பா இது கதையா இருக்கு?
சரி விடு, யாருன்னா வரட்டும் விடு.
மருமகளே மருமகளே, யார் வந்துக்குது வெளியா?
என்ன இது, உங்க அப்பா அவனா மாதிரி இருக்கிறான்?
அவங்க அப்பா அவர் மாதிரி தான் இருப்பாரு. என்ன பேசுறீங்க நீங்க?
ஏம்பா எங்க உன் புள்ள?
உள்ளகிறான்பா.
உள்ள இருக்காரா? சரி அவரையும் கூப்பிடுங்க.
இருப்பா, ஏன் அவசரப்படுற?
ஏங்க எங்க அம்மா வர தேவையில்லையா?
அவங்க வரணுமே, கூப்பிடுமா டக்குன்னு அவங்களையும்.
இருங்க, முதல்ல எங்க அம்மா வர சொல்றேன்.
பார்த்தா சொல்லுமா உங்க அம்மாவை.
ஆனா பாரு, அப்பாவும் புள்ளியும் ஒரே மாதிரி இருக்காங்க.
ஆமாம்பா, ஒரே கலர் ட்ரெஸ் கூட போட்டுக்கிறாங்க.
என் புள்ள அவன் என்ன ட்ரெஸ் அதே ட்ரெஸ் எனக்கே தங்க குத்துருவான்ப்பா.
அது என்னப்பா இது, தலைமுடி ஃபுல்லாக நரைச்சி போய்க்குது, மீச கரு கரு கருன்னுக்குது.
முடி நடிச்சாலும் மீச நிறையக்கூடாதுப்பா, அதனால டை அடிச்சுக்கிறேன்.
அப்படியா?
ஏய் அவங்க அம்மா வராங்க பாரா.
வாசம் மஞ்சி உன்னதான் கேட்டுனுக்குறாங்க.
அப்படியாப்பா, என்னப்பா விஷயம்?
ஐயோ ஏம்மா, உன் பொண்ணு உன்ன மாதிரியா இருக்குமா?
என் பொண்ணு என்ன மாதிரி தான் இருப்பா. கேக்குறாங்க பாரு கேன பையன் மாதிரி. யோ கர பையன் என்ன வரியா? புள்ளே பெத்து போட்டு கரியேல்னு.
இந்த அம்மாவுக்கு வாய் அதிகம் பொழுது எப்படி பேசிட்டு போறேன்?
டேய் போக்கத்த பயலுங்களா, என்னத்துக்கு எங்க வீட்டாண்ட வந்துக்கிறீங்க?
இல்லம்மா, உங்க வீட்டுல எத்தனை பேர்னு கணக்கு எடுக்க வந்துக்கிறான்.
கணக்கு எடுக்க வந்துக்கிறீங்களா? எவ்வளவு காசு கொடுப்பீங்க ஓட்டுக்க?
ஓட்டுக்கு காசு கொடுப்புமா? என்னம்மா பேசுற?
ஏன்பா அப்பப்போ குடுப்பில ஓட்டு காசு?
என்ன எலெக்ஷன் வந்துடுச்சு, ஓட்டு காசு கொடுக்கறதுக்கு என்னப்பா பேசுற நீ?
ஐயோ, என்ன இது?
இல்லையே,
ஓட்டு காசு கொடுப்பாங்கன்னு தான் நினைச்சேனே.
நானும் அதாண்டி நினைச்சேன்.
இது ஓட்டு காசு கொடுப்பாங்கன்னு நினச்சின்னு பொழுது. ஏமா உங்க பொண்ணையும் அவர் பையனையும் வர சொல்லு.
அவங்க வரது இருக்கட்டும், நீங்க எதுக்கு வந்துக்கிறீங்க? எத்தனை பேருன்னு ஏன் கேட்டீங்க?
ரோடு போறதுக்கு கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுக்கணும், அதுக்காக எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு கேட்டோம்.
நீங்க என்ன நினைச்சீங்க?
ஓட்டுக்கு காசு கொடுப்பீங்கன்னு நினைச்சோம்.
என்ன ஏக்கா, என்ன வெள்ளை முடி வச்சுனுக்கிறா?
டேய், ரெண்டும் ஃப்ராடுங்கடா.
இந்த காரியத்தை கத்துட்டானே.
மாமா, என்ன நீ வச்சுனுக்கிறா?
ஏய் பிராடுங்களா, காசுக்காக வேஷமா போடுறீங்க.
அது ஒண்ணும் இல்ல, 4 பேரா கையெழுத்து போட்டா ரோடு சீக்கிரம் வந்துரும்ல, அதுக்காக தான். ஆமா தானே?
ஆமா ஆமா.
பா, என்ன பொய் என்ன பொய், மூஞ்சிங்கள பாரு.
ஏ பையா, அப்படியே ஒரு மூஞ்சி அழகா இருக்குதே பையா.
மந்தம் பாரு முத முத இந்த வீட்டுக்கு வாடா, அந்த பக்கம் எங்கன்னா பார்க்கலாம்.
ச்சே, போட்ட பிளான் வேஸ்ட்டா போச்சு.
எல்லாம் உன்னாலதான், உன்ன சரியாயுது.
அக்கா அக்கா.